இப்போ நான் மலை ஏறி கொண்டிருக்கிறேன். பார்த்துருக்குறீங்கன்னு சொன்னால் எனக்கு பழக்கமே இல்லை. இங்கே கம்மு கம்முன்ட்டு போயினோம். ஆனால் ஒரே குளிர், கண்ணெல்லாம் கண்ணீர் சொரிஞ்சு கொண்டே இருக்குது. பாப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம், சேர்ந்து போவோம்ன்ட்டு தான் படிக்கிட்டு இருக்கிறேன். இதை பாருங்க, ஆணி பூட்டின ஷூவுக்கு ஆணி பூட்டின அந்த லெதர்லாம் கொழுவி இருக்கிறோம். இது இல்லைன்னு சொன்னால் நடக்க இயலாது, வழுக்கி கொண்டிருக்கும். நாங்கள் அது போட்டபடிக்கினால தான் எங்களை அது நடக்கக்கூடிய அந்த தென்பிலே பயம் இல்லாமல் வந்துறாங்க. இப்படி ஜெர்மனியில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் இல்லை, எங்களுக்கு பழக்கமுமே இல்லை. சரி, இதை பழகி கொள்ளுவோம் கொண்டு போட்டு தான் அப்படியே இங்கே எங்களோட கூட வர்றதை பார்த்தீங்கன்னா இங்கே இந்த நாட்டை வந்தான் அவன் தான் எங்களை கூட்டி கொண்டு போகிறேன்னு சொல்லி அவையோட சேர்ந்து வலிக்கிட்டு இருக்கிறோம். உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் நோர்வேயில் நிற்கின்றேன். நோர்வேல் Trondheim என்ற இடத்துக்கு எல்லாம் நிற்கின்றேன். அங்கு ஒரு பயங்கரமான காட்டுக்குள்ளே மலையேற போகின்றேன். என்ன அங்கேருந்து வந்து இப்படி போகிறேன்னு நினைப்பீர்கள். இங்கே வளமையாக மலையேற போகிறவர்கள் தான் அனுபவம் உள்ளவர்களோடு தான் சேர்ந்து போகின்றேன். ஒழுங்கான அதுக்கு பாதணியை நல்ல ஒழுங்கான பாதணி போடணும். ஜாக்கெட்டு ரெண்டு ஜாக்கெட்டோ அல்லது மூன்று தொப்பியோ எல்லாம் போட்டுக்கொண்டு தான் வலிக்கிறோம். ஏனென்று சொல்லி சொன்னால் அங்கே குளிரும் காற்றும் கூடவா இருக்குது. இதில் நிற்கவே காற்று குளிராக இருக்குது. எப்படி இருக்கின்றதுன்ற பார்ப்போம். சொல்லி சொன்னால் அங்கே ஒரே பயங்கரமான காடுன்னு சொல்லி சொல்லி இருக்கின்றார்கள். குளிர் நேரத்தில் சறுக்கல் இருக்கும், கவனிக்க வேண்டும், காத்தடிக்கும், அப்படியான இடம். பார்ப்போம். உங்களோட சென்று அங்கு செல்லும் போது உங்களுக்கு என்னென்ன தகவல் தர வேணுமோ தந்து கொண்டு அதை செல்கின்றேன். வாருங்கள், சென்று பார்ப்போம். இதில் நாங்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அது பழக்கம் இல்லாதால இந்த இழைப்பு இழைக்குது. அவையல் சும்மா சிம்பிளாக நடந்து வந்து கொண்டிருக்கணும். அதை கொஞ்ச நேரத்துக்கு கூட இழைக்கும் நினைக்கிறேன். பிறகு கொஞ்சம் போக போக ஈஸியாக இருக்கும். இப்போ அதில் தொடங்கிக்கல சரியான குளிராக இருந்தேன். இப்போ கொஞ்சம் நடந்தோடனே கைதான் குளிருது, மற்றபடி கொஞ்சம் உடம்பு நல்லா வாமா வந்துட்டுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நாங்கள் எவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்துட்டோம். மேலே நின்று கீழே பார்க்குறோம். எவ்வளோ பில்டிங் எல்லாம் அப்படியே மேலே மேலேயே அப்படியே கிடக்க பார்க்க வடிவாக இருக்குது. மற்றது மேலே நாங்கள் நடந்து வரைக்கும் சூரிய வெளிச்சமும் கூட கிடைக்குது. சூரிய வெளிச்சத்தோட நல்லா குளிர் காற்றுமே இருக்குது. அது நடந்து கொண்டு போக போக எங்களுக்கு அது பழக்கப்பட்டுடும். இங்கே உள்ள வைக்கிறது சிம்பிளாக இருக்குது. எங்களுக்கு அங்கேயே கொஞ்சம் குளிரண்ட உடனே ஒதுங்கி ஒதுங்கி ஓடுறது. இங்கேயாவே அதுக்கேற்ற உடுப்பு போடுறபடிக்கினால சாதாரணமாக ஒரு சமர் நேரம் நடந்து கதைச்சு கொண்டு போகிற மாதிரி போய் கொண்டிருக்கணும் முன்னுக்கு. நாங்கள் தான் கொஞ்சம் வா கொண்டிருக்கிறோம். இந்த கைக்கு கிளவுஸ் என்று சொல்லி சொன்னால் கை விரைச்சு கொண்டு வந்து வந்துடும் இருக்குது. அவை நல்லா வளமாக இருக்கும் வந்துட்டு போய் கொண்டிருக்கணும். பாருங்க, நாங்கள் தலைக்கு ரெண்டு மூன்று மூடி கட்டி இருக்கிறோம். அதில் முன்னுக்கு போகிறோம்னு சொன்னால் தலைக்கு மூடியே கட்ட இல்லை, அது தங்களுக்கு ஓகேயா இருக்குன்ட்டு சொல்லிடணும். அவ்வளோத்துக்கு அவைக்கு அது இதோட ஊறி அவை வளமையாக ஒவ்வொரு கிழமையும் இப்படி மேலே ஏறுறவ. இப்போ அவைகள் தான் சரி எங்களை கூட்டி கொண்டு போகிறோம்னு சொல்லி இப்படி இன்றைக்கு அவையோட சேர்ந்து வலிக்கிட்டு இருக்கிறோம். பார்க்குற இந்த கட்டிடம் அதாவது முழுக்க பலகையாலேயே செய்யப்பட்டிருக்குது. நூறு வருஷம் பழசன்று சொல்லி சொல்லினோம். ரெண்டு அவர்கள் இங்கே ஃபார்ம் வச்சிருக்கிறார்களோட நாங்கள் கூட வர்றோமே. இப்போ அது கொஞ்சம் பாலடைஞ்சு கொண்டு வந்துட்டுது. பாருங்க, இது இந்த மற்ற பக்கத்தை எல்லாமே குளிர்க்கா செய்யப்படுறது. என்னடா இப்படி இவ்வளவு பழுதா போயிருக்கன்றிருப்பீங்கள். அது இப்போ அது நான் நினைக்கிறேன் பாவனையில் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிட்டுது. பாவனை இருக்கு அப்படி இருந்து அப்போ நூறு வருஷத்துக்கு முற்பட்ட இதன்றபடியினால இந்த கேவலத்தில் இருக்குது. எங்களோட கூட எங்களை கூட்டி கொண்டு போய் வந்தவருமே ஃபார்ம் செய்கிறவர் தான். இப்போ ஏதோ நட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி வேறு ஆட்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி இப்போ தான் எங்களோட பேசி கொண்டு வந்தார். நாங்கள் இப்போ ஓரளவுக்கு மேலே தாண்டி வந்துட்டோம். நானே மூன்று தொப்பி போட்டிருந்தேன், இப்போ ஒன்று தான் போட்டிருக்கேன்னு சொன்னால் அதில் இருந்து வரையக்கிலே ஒரே காற்று ஏலாமல் இருந்தது. அவ்வளோத்துக்கு கண்ணீர் ஒழுகா மூக்காளி ஒழுகா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு பாருங்க மேலே வந்திருக்கிறோம், எவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்திருக்கிறோம்ட்டு. அது அடைஞ்ச உடனே தான் நாங்கள் எங்களோட உடம்பு ஹீட்டாக ஓரளவுக்கு நோமலுக்கு வந்துட்டுது. இப்போ அவன் நல்லா இருக்குது. இப்படியே நாங்கள் இன்னொரு பெரிய அவையோடையே ரவுண்ட் சுற்றி திரும்ப இதால் போக வரைக்குள்ள கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு திரும்பி போக ஈஸியாக இருக்கும். மற்றது மேலே நல்ல கணக்கான வெதராக இருக்குது. இப்போ எங்களுக்கு இதுக்குள்ள நடக்க மணலுக்கு நடந்த மாதிரியே இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் சூவுக்கும் போடுறது இந்த பாதணியை காட்டி இருந்தோம், எப்படியான பாதணி போட்டிருக்கிறோம்னு சொல்லி. அது மண்டபடியினாலும் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் நார்மலாக நாங்கள் ஊரில் கோயில் வழியே மணலுக்குள்ள நடக்க எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு உணர்வாக தான் இருக்குது. இதில் நீங்கள் இந்த கட்டிடத்தை பார்த்துருப்பீங்க. இதில் இவ இதில் இருந்து இருக்கிறவர் கிட்டத்தட்ட சண்டைக்குள்ள இதுக்குள்ளே ஆறு கிழமையாக இந்த இடத்துக்குள்ளே ஒளிச்சிருந்தவராம். அதுக்கப்புறம் அது பிரச்சனை முடிகிற கட்டத்திலே அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் இந்த அவற்றை ஞாபகமாக இதை கட்டி இருக்குது. என்னென்னா இது ஒளிஞ்சு இந்த குளிருக்குள்ள இப்படி வந்து பதுங்கி ஒளிஞ்சிருக்கக்கூடிய இடமும் தான் இது. அந்த ரீதியில் இதுக்குள்ள வந்து ஆறு கிழமையாக ஒளிச்சிருந்தவர் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அவரை எப்படி இறந்தாருன்றது தெரியல. இதில் வந்தவர்கள் தான் அதை விளக்கத்தை சொல்லிச்சுன்னா இங்கே பாருங்க இது இப்படி இப்படி என்று சொல்லியாண்டு சுற்றி வர பார்க்கலையே எங்களுக்கு இப்போ விண்டர் நேரமாக இருந்து கொண்டு கூடவே இப்படி மரங்கள் இப்படியான சுச்சுவேஷனாக இருக்குது. அப்போ சம்மரன்னு சொன்னால் இன்னும் நல்ல கூலாக பிடிக்கிற ஒரு சுச்சுவேஷனாக தான் இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன்.
இப்போ இதில் இந்த சினோக்களாக நிரம்பி இருக்கிற இடமெல்லாம் இதில் வயலை செய்திருக்கணும், செய்து கொண்டும் இருக்கணும். இப்போ விண்டர் நேரம் மண்டபடியினால இந்த நிலைமையில இருக்குது. எல்லாம் உழுது விட்டபடி இருக்குது. இதுக்குள்ள ஒரு புல்லுமே இல்லை, எல்லாம் உழுது விட்டு இப்போ விண்டர் நேரம் மட்டபடியாக சினோவால மூடப்பட்டிருக்குது. அதை அடுத்து வ அதை அடுத்து வயிற்று வ பாருங்க, அதை தொடர்ந்து பின்னுக்கு அங்கே அவையவே ஃபார்ம் செய்கிறவே அதையொட்டி அந்த கட்டடங்கள் இருக்குது பின்னுக்கும். இதுக்குள்ள பாருங்க ஒரே மரங்கள். இதுக்குள்ள வந்து மரங்கள் வெட்டி செல்றவை பார்க்க தெரியுது. அங்கால முன்னுக்கும் வயல்கள் எல்லாம் செய்யணும், இங்கால மரங்களா எல்லாம் இருக்குது. வெட்டி வெட்டியும் கீழே போட்டிருக்கணும். கொஞ்சம் மரங்களை ஆண்டி போகிறபடியினால கொஞ்சம் காற்று மடிக்க குளிருது. இதால் இப்படி மலையேறி நடக்கிறவ நாயலையும் கொண்டு திரியினோம். ஆனால் இது தனியாக போகிறோன்னு சொல்லி சொன்னால் எங்களால் முடியாது. அவ்வளோத்துக்கு ஒரு பயங்கரமான ஒரு காடு தான். இப்போ ஆக்களோட சேர்ந்து கூடி போயினோம். பார்க்கவே பயமாக இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு பெரிய நாயையும் எப்படி கொண்டு போயிடோம்னு சொல்லி. அவ தனியாக போறா என்றா அந்த நாய் அவ நாய் அவ கூட்டி செல்லுதுன்று தான் நான் சொல்லுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எங்களை அறியாமலேயே மேலே மேலே நடந்து கொண்டு தான் போகிறோம். இதில் நடக்கல கொஞ்சம் இப்போ நாங்கள் இந்த ஆணி பாதணி ஆணியை பூட்டி இருந்தாலும் நிமிந்தபடி கம் கம்மன்ட்டு சம்மரில் நடந்தா போலே எடுத்தறிஞ்சு நடக்க இயலாது. இப்போ ஓரளவு நாங்கள் கரையை பார்த்தும் கொஞ்சம் சினோ வழுக்கல் இல்லாத இடமாயும் பார்த்து நடந்து கொண்டிருக்கிறது. வழுக்கலான இடத்துலையும் நாங்கள் அந்த பாதணியை போட்டுட்டு எழுந்த மரத்தில் நடந்தால் சிலவளை வழுக்கி விட்டுரும். அப்போ நாங்கள் முன்னுக்கு கொஞ்சம் குனிஞ்சபடி அதை காலை கீழே வைக்கல கொஞ்சம் அமர்த்தி மெதுவாக அப்படித்தான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். அப்படின்றாக்க கீழே அந்த பாதணியில் உள்ளது கொஞ்சம் அந்த ஐஸை உடைக்கும். அப்போ அந்த ரீதியாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். இங்கே உள்ள வைக்க அது அப்படி பழக்கப்பட்டிருக்குது. ஓட்டை போட்டாலே அதுக்கேற்ற மாதிரி நடந்து போவினோம். இதில் இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை கூட்டிக்கந்தவே சொல்லிச்சுன்னா நீங்கள் அந்த பாதணி போட்டாலும் இவ்விடம் வழுக்கும், மேலேயா கல் வழுக்கல் இருக்கிறபடினால நீங்கள் கரையால் வாங்கோண்டு சொல்லி எங்களை கரையால் கூட்டி கொண்டு போயினோம். இதுக்குள்ளே நாங்கள் போக போக இந்த காடு நெருக்கடியாக நெருக்கமாக தான் இருக்குது. இதுக்குள்ளே நாங்கள் அதுவும் snow கொட்டி இருக்கிறபடியினால எல்லாம் வெள்ளையாக தெரிகிறபடியினால வெளிச்சமாக இருக்குது. இது நல்ல சமராக இருந்தேன்னு சொன்னால் கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். எல்லாம் மூடி பிடிச்சி மரங்கள் எல்லாம் வளர்ந்து இல்லாமல் கூடலாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுக்குள்ள நாங்கள் நடந்து கொண்டு இருக்கே நாங்கள் காலை வைக்க இந்த snow இருக்கிறபடியா பட்டக்கு பட்டக்கு பட்டக்கண்டு வெடிக்கிற சத்தம் மாதிரி இருக்கும் நடக்கல. இதில் நாங்கள் மேலே நிற்கிறோம். ஒரு கரையாக ஏறி நிற்க கீழே தண்ணி அருவி போகிற இதுதான் கீழேயா தெரியுது. அதெல்லாம் இப்போ இறுகி போய் இருக்கிறபடினாலே எங்களுக்கு அது snow மாதிரி தெரியுது. அப்போ இதுக்குள்ளே நாங்கள் வரையக்கில்ல தெரி முதல் தடவையோ அல்லது வார நாங்கள் தெரிஞ்சவையோட சேர்ந்து வரையக்குள்ள தான் பாதுகாப்பு.
பாருங்க, இதுல பிடிச்சி கொண்டு வருங்க.
அதானே.
கல்லில் வைக்காம இந்த மரத்துல பிடிச்சி வந்து மரத்துல இதுல பிடிங்க.
இதுல நிக்கிற நாங்கள் தான் எல்லாருமே கூடி நடந்து வந்தோம். எங்களோட கூட நிற்கிறவர்கள் தான் கூட்டி கொண்டு வந்தவர்கள். அவர்கள் இதுல இருந்து பார்த்தா இறக்கத்துல அவன் பெரிய பில்டிங்கே தெரியுது. அப்பதான் காட்டினோம் இதுதான் எங்கட வீடுன்னு சொல்லி காட்டி இருந்தவ. ஆனா ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் சுத்தி வந்து வ- ரெ- மூன்று கிலோமீட்டரோ தெரியா சுத்தி வந்து இப்ப மேலே நிக்கிறோம். அவே அவர்கள் ஒவ்வொரு வீக்கெண்டுமே அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து வந்து போறதாக சொல்லினோம். அப்ப இதுல இருந்து விளங்கப்படுத்தினோம் எது சிட்டி, எது எங்க எங்க என்ன இருக்குது, எந்தெந்த சிட்டிகள்னு சொல்லி வடிவா விளங்கப்படுத்திச்சுனோம். நாங்க ஏறேக்கில்ல மூன்று தொப்பி கன்சு எல்லாம் போட்டிருந்தோம். இப்ப இதுல வந்த உடனே ஒரு தொப்பி மற்றது ஒரு கன் க- கன்சு கலட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு கொஞ்சம் அந்த உடம்பு கொஞ்சம் ஆஹ் வ- கொஞ்சம் சூடா வந்து எங்களை கொஞ்சம் பழக்கப்பட்ட மாதிரி இருக்குது. மற்றது சேர்ந்து வாரவர்களையும் பொறுத்து அவர்கள் ஆஹ் ஒவ்வொன்றையும் விளங்கப்படுத்தி படுத்தி கதை சொல்லி சொல்லி கூட்டி கொண்டு வந்துச்சுன்னா தனியாக வந்தால் தான் கஷ்டமா இருக்கும். இன்னும் ஒரு பெரிய ஒரு பேரம் பெரிய ஒரு குளிர் மாதிரி தெரியும். இதுல நீங்க இதுல ரெண்டு பாக்குறமெல்லாம் இது த்ரோன்ஹைமின் நாலில் மூன்று, அதாவது முக்கா பகுதியை நாங்கள் இதுல நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, கடற்கரை எல்லாம் அப்படியே தெரியுது. அதோட நான் நினைக்கிறேன் அங்க தூரம் தெரிகிறதான் அந்த நாங்க போக வேண்டிய தி அஹ் இது ட்ரோன்ஹைமின் டவர் அதுல தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்படியே அதையொட்டி அங்கால கடற்கரையா அப்படியே தெரியுது. எல்லாம் வீடுகள் எல்லாம் எப்படி எப்படி இருக்குன்றதை பாருங்க. இதுல பார்க்கல ஏதோ மேல நின்று கீழே மேல ஃப்ளைட்டில் நின்று பார்க்க கீழே தெரியுமா போல இந்த இடத்துல நிக்க அப்படித்தான் தெரியுது. அஹ் மற்றது இப்ப snow கொட்டி இருக்கிறபடினால எல்லா இடம் வெள்ளை வெள்ளையா தெரியல, அங்கங்க வீடு இருக்குது அங்கங்க வீடு இருக்குதுன்றதை நாங்க விளங்கி கொள்ற மாதிரி இருக்குது. அவர்கள் உண்மையிலேயே எங்களை ஒரு சந்தோஷமாகவும் அன்பாகவும் கூட்டி காட்டி செல்கின்றார்கள். எங்களோட அஹ், விளங்காவிட்டாலும் அதை அஹ், என்னுடைய அஹ், அதாவது இவருடைய சகோதரியும் கூட நிற்கிறா. அவ தான் இதை ஒழுங்கு பண்ணி அவர்களோடு கூட்டி எங்களை கூட்டி வந்தாள். அப்போ அவவே எல்லாம் அஹ், விளங்காததுக்கு விளங்கப்படுத்துவா, மிச்சம் இங்கிலீஷ்லயே கதைச்சு கொள்ளுவார்கள். அஹ், சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒரு பயண ஓ, இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு என்று நினைக்கும் போது உண்மையில சந்தோஷமாக இருக்குது. இதுல பாக்குறீங்க, இது இதுக்குள்ளேயும் இப்ப இந்த நேரத்திலையும் அந்த வேற இனங்களை சேர்ந்த கண்டு தான் அதுல நிக்குது. அதைத்தான் அவ கூட்டி வந்தவன் காட்டுற. அதுகளெல்லாம் காய்ச்சி பூத்து இருக்க வடிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம், இன்னொரு தடவை நாங்கள் அஹ், சம்மருக்கு வந்தால் இந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சு நாங்கள் இது ஒருக்கா எடுத்து போடுவோம்.
Blåbær.
Ja, ja, ikke sant. Nei.
Skal vi fortsette litt?
Jeg fikk øye på Ja, vi kan lage te og
Og så lager man i glass, ikke sant? Og så blander du
Ja, ja.
இங்கே பார்க்கல அதுக்குள்ளே ப கல் பெரிய ஒரு பாறாங்கல் மாதிரியே இருக்குது. இதுக்குள்ளே எங்களுக்கு நடந்து கொண்டு வரைக்குள்ள ஒரு சில வேளை பார்த்தா ஒரு இருட்டாயுமே இருக்கும். மற்றபடி இதுக்குள்ளே உள்ள காத்தோட்டம், நாங்கள் இப்போ ரோட்டுகளில் வரைக்குள்ள கார் புகையோ அந்த சுவாத்தியங்கள் வித்தியாசமாக இருக்கும். இதுக்குள்ளே வரைக்குள்ளே ஒரு நல்ல ஒரு காற்று, அதாவது புகைகள் இல்லாத ஒரு காற்றும் நல்ல அளவான காற்று வீசி கொண்டிருக்கிறபடியாக நல்லா இருக்குது. நீங்கள் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பம் உங்களுக்கு வந்ததுன்னு சொன்னால் கட்டாயம் தவற விடாமல் இந்த இடத்துக்கு இப்படியான இடங்களுக்கு கட்டாயம் வந்து போங்க. அப்போதான் அந்த வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. வீட்டுக்குள்ளே இருக்க இருக்க ஒரே குளிர் மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. இன்றைய வலிக்கிடக்கு முதல் ஐயையோ இங்கே நாங்கள் போக போவோமா அல்லது இந்த குளிரை தாங்குவோமான்னு தான் இருந்தோம். அது அப்படியே இருக்க இருக்க தான் உள்ளுக்க இருக்க சொல்லும். வெளியில் வந்துட்டீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கே போக மனம் பெறாத அளவுக்கு இருக்கும். இதுல எல்லாம் மேலே ஏறும்போது இதை பிடித்து எங்களுக்கு எவ்வளவு உதவியாக இருக்குது. இடத்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது விண்டர் நேரங்கள்லேயே ஆக்கள் இதுக்குள்ள ஸ்டூடெண்ட் ஆக்களோ வந்து தண்டு இது நெருப்பு கொளுத்திட்டு வெக்கையா இருக்கிறது, இதில் கிரில் பண்ணுறதெல்லாம் செய்வினமாம். சமருக்கு இதில் எலவுட் இல்லை, அதாவது அனுமதி இல்லை. ஏனென்று சொன்னால் மரங்கள் பத்தி எரிஞ்சு மற்றதுகளில் பத்தி எல்லாம் பத்து இந்த காடே அழிஞ்சிரும், அந்த பத்தி எரிஞ்சிருமன்றதுக்காக அனுமதி இல்லை. விண்டருக்கு மட்டும் அப்படி இதால் வந்து போகிறவர்கள் இருந்து இதில் நெருப்பு வச்சு குளிருக்க போக்காட்டுறதுக்குமாக வைப்பினம், எதை சூடாக எரிக்கவுமே வைப்பினம். இதில் பாருங்க நிறைய மரங்கள் எல்லாம் விழுந்து முறிஞ்ச மாதிரி எல்லாம் இருக்குது. அது அவர்கள் இது எடுக்காமலே இதுக்குள்ளே விட்டுருக்கிறார்களாம். இது இப்படியே இதுக்குள்ளே இருந்தேன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளே பிராணிகளோ அவைகள் உயிர் வாழ்றதுக்காக அதுக்கேற்ற நிலைமையை நிலைமையாக வச்சிருக்கிறதுக்காக. ஆனால் உண்மையில இதில் சில சில இடங்கள்ல நிற்கும் போது கொஞ்சம் சூடாக வெக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது, கடும் குளிர்மை இல்லை. ஏன்னா அந்த மரங்களின் அணைவு பெரிய பெரிய மரங்களாயும் இருக்குது, அது வெக்கையாக வச்சிருக்குது. சில சில இடங்கள்ல பெரிய குளிரண்டு இல்லை. இந்த காட்டுக்குள்ள நீங்க இப்ப பாக்குற பாசியை பாருங்க, நிறைய விடமா இருந்திருக்குது. இது தண்ணியை கூடுதலாக இழுத்து வச்சிருக்குமாம். இது பிறகு மரத்துக்கு தண்ணி தேவைப்படும் போது இந்த மரம் இந்த பாசி தன்மையில இருந்து தண்ணியை உறிஞ்சி இழுக்கும். இப்படி ஆங்காங்கே நிறைய காணப்படுது பாசிகள். சில நேரங்கள்ல அது வறண்டு கிடக்குதுன்னு சொன்னால் அதுல உள்ள தண்ணி தன்மையை அந்த மரங்கள் இழுத்து எடுக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய மரங்களா நிற்கும் போது கூடுதலாக தண்ணி தன்மை கிடைக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட கால பகுதிக்கு தண்ணி இல்லாத இட நேரங்கள் வறட்சி ஏற்படைகளை இந்த பாசி தன்மையில உள்ள ஈரலிப்பெல்லாம் அது இழுத்து எடுக்கும்.
இதுல இங்கால தொடர்ந்து வந்தோம்னா பாருங்க, கூடுதலா விழுந்த மரங்கள் அப்படி அப்படியே விட்டுருக்குது. இது கூடுதலா இதுக்குள்ள உக்கி பசலை ஆகுறதும் அதுல உள்ள நுண்ணுயிர்கள் வாழ்றதுக்குமாகவே அந்த மரங்களை எடுத்து செல்லாம அப்படியே இதுக்குள்ள விட்டுருக்குது. இங்க வந்து இந்த மரத்தை தாண்டி தான் வர வேணும். சின்ன பிள்ளைகள விளையாடிட்ட ஞாபகம் அதுகள் தான் ஞாபகத்துக்கு வருது. அதே நேரத்தில் அவர் எங்களை கூட்டி கொண்டு போயிட்டு அவை வளமையாக வந்து இதுக்குள்ள தங்கி இருக்கிற இடத்துல பாருங்கோ, அவர் போய் இரு இருக்கிறார், அவருக்கு வர சொல்லி சொல்லி இருக்கிறார். அப்போ இதுக்குள்ள கிட்ட உள்ளவே ஒழுங்கா வளமையாக வர்றார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நடந்து வந்து இருந்து ஆறி சாப்பிட்டு திரும்ப செல்லு செல்வி நம்ம வீட்டு. ம் பாருங்கோ, இங்கெல்லாம் சுற்றி வந்து எவ்வளோ தூரம் எங்கே நிற்கிறோம்ன்ட்டு எங்களுக்கு தெரியல. ஆனால் என்ன ஒரு நம்பிக்கை, எங்களை கூட்டி கொண்டு வந்தவர்கள் அவர்கள் பக்குவமாக கூட்டி செல்வார்கள் என்ற நம்பிக்கை தான். கொண்டு வந்து இந்த மலையில விட்டுட்டு அங்கே பாருங்கொண்டு காட்டி இருக்கிறேன். சுற்றி வந்து இதுக்குள்ள ஏறி நிற்கிறோம். அவன் வளமையாக வர்றபடியாக அங்கே இருக்கிற இடம் இப்போ அங்கால போய் அந்த மர குத்திகள் வழியாக இருக்கினோம். அதில் பக்கத்தில் நெருப்பு கொளுத்தி அந்த குளிருக்காக கொளுத்துற இடம் அதுலேயே அப்படியே இருக்குது. அப்போ இந்த விழுந்த மரங்களுக்கு மேலாலேயே அவ மேலே ஏறி ஏறி அங்கால கடந்து செல்லினோம். இதில் இருக்கிற கல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு படியாக இருக்குது. இது ஒரு பகுதி தான். இது அந்த நெருப்பு பிளம்பு ஏற்பட்ட போது வர்ற கல்லுன்ட்டு தான் சொல்லப்படுது. இங்கே இருந்தே உருண்டு ஜெர்மன் வந்ததாகவும் கூறப்படுகின்றது. கல் உருண்டு இந்த நெருப்பு பிளம்பின் போது வந்ததாக கூறப்படுது. அதுலேயே ஒரு பெரிய பகுதி, ஒரு ஒரு சிறு பகுதி தான் இதில் நிற்கிறோம். இங்கே இருந்து ஜெர்மனிக்கு பல கல்லுகள் உருண்டு உருண்டு, அதாவது ஐஸ் காலத்தில் உருண்டு உருண்டு வந்தபடியினால தானாம் அது உருண்டையாகவே இருக்குதுன்றும் சொல்லப்படுது. அது இதில் எங்களோட கூடி வந்தவ பாருங்கோ பவுஸ் அடுக்கினோம். நாங்கள் ஒவ்வொரு இடமா அரைக்கி அரைக்கி விலத்தி பார்த்து இந்த காணொலி எடுக்கிறதுக்காக எடுத்துக்கொண்டு வர்றோம். இவங்க வந்து பவுஸை எடுத்துக்கொண்டிருக்கணும். இந்த இடத்துல இவ வளமையா வந்து இதுல இருந்து சாப்பிட்டு இதுல நெருப்பூட்டி அந்த குளிரை போக்காட்டி இருந்து போவார்கள். நடந்து வந்து களைச்சு போயிட்டோம். களைச்சு போயிட்டோம்னு சொல்லல, அது நெப்போ நெச்ச உடனே களைச்ச மாதிரி வந்துட்டுது. இதுல இப்ப நாங்கள் ஆப்பிள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இதுல க கொஞ்சம் மாறிட்டு திரும்ப நடந்து போறதாக இருக்கிறோம். தெரியல இருக்க அந்த மரம் குளிர இழுத்து வச்சிருக்கிறபடினாலே அதுக்கு மேலே இருக்க குளிர்ந்து கொண்டு இருக்குது. இப்போ நீங்க பாக்குறது ஐஸ் அப்படியே இறுகி நிக்குது. இங்கால வர வர மரங்கள் நெருக்கமான இடத்துல இங்கால பிறகு அந்த ஐஸ் மேலே படியா இருக்க இங்கால கீழே உள்ள தண்ணி உருகி இங்கால அப்படியே ஓடிக்கொண்டிருக்குது. இது கல் பெரிய குவியலா இருக்குது. இதுக்கு மேல பாசி நிறையவே பிடிச்சிருக்குது. இது காலப்போக்கில ஆஹ் காலம் கடக்க கடக்க இந்த பாசியை நிறைய சேர்ந்து சேர்ந்து அது அப்படியே இந்த கல் மண்ணாகவே அப்படியே மாறுபடுது.
பாருங்க, எவ்வளோ குச்சி கொண்டு பாருங்க.
அதுல இப்போ ஐஸ் அப்படியே ஒழுகுறது தண்ணி ஐஸ் ஆகி இருக்குது. காட்டுறா பாருங்க.
Oi sann.
ஓ ஓ ம் பார்த்தீங்களா, அந்த கல்லில் மேலே பாசியா இருந்தது. அந்த பாசியால உருகி இந்த தண்ணி ஐஸா அப்படியே இந்த பாசியை கிள்ளி வச்சிருக்குது. இந்த காட்டுக்குள்ள இந்த பாதைகள் எல்லாம் மிருகங்கள், அதாவது மான் மரையல் கூட நிற்கிறது. அந்த மிருகங்கள் பாவிச்ச பாதை தான் இப்படியான பாதைகள். இதுல ஒரு அடையாளம் பாருங்க, அதுக்குள்ள தடி இழுத்த மாதிரியே இருக்குது. இந்த மிருகங்கள் இதுக்குள்ளால நடந்து போயிருக்குது. கூடுதலா இதுக்குள்ள மரம் நிக்கிறதா தான் சொல்லப்படுது. இடக்கிட பார்த்தால் இப்படி அடையாளங்கள் காணப்படுது. என்னென்று சொன்னால் மிருகங்கள் இதுக்குள்ள உலாவி திரிஞ்ச இடங்கள்.
Nei, jeg gjør ikke det.
Har du vært oppe der òg?
Ja da, vi har vært overalt egentlig, men Torfinn kjenner seg godt. Men nå nå er det kanskje mye elg.
ம். இதுல நாங்கள் போயிட்டு சுத்தி திரும்ப வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. நடக்கிறது போயக்குள்ள தான் ஒரு விதமான கஷ்டம், திரும்ப வரைக்குள்ள கூட தள்ளி கொண்டு வரும், அது இன்னொரு கஷ்டம். இப்போ அது கூடவே கவனமா நடந்து வர வேணும். அல்லது பார்த்து எங்கேயோ பார்த்துக்கொண்டு நடந்து விட்டா வழுக்கி விழுந்து போவோம். இதுல பார்த்தீங்கன்னா சினோவா இல்லையே, சினோவே காண இல்லை. இந்த கரையல்ல அங்கெல்லாம் காணப்படுது. நெருக்கடியா கூடலா நிற்கிறபடினால இந்த இடத்துல snow இல்லை, கொஞ்சம் வெக்கையா இருக்குது, சூடா இவ்விடங்கள். அப்படி போயக்குள்ளையும் கவனமாக நடந்து போக வேண்டி இருக்குது. திரும்ப போறோமேன்ட்டுட்டு கண்ணை மூடிக்கொண்டு போயிடலாது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள நடந்து வரைக்குள்ள பார்க்குறோம், எவ்வளவு மரங்கள் முறிஞ்சு நிறைய விறகு தடிகள் எல்லாம் இருக்குது. இதை கண்டோன்னே நாங்கள் யோசிப்போம், நாங்கள் என்றால் என்ன செய்வோம், இந்த இதுகள் எரிக்கிறதுக்கு வீட்டு தேவை கண்டு சொல்லி சமையல் கண்டு பாவிப்போம். இங்கே அவங்க இதை காட்டை காடு மாதிரி வச்சு பாதுகாக்கிறதுக்காகவே இதுகளை எல்லாம் எடுத்து புகை ஊட்டி நச்சுகளை கூட்ட விரும்ப மாட்டினோம், அப்படியே விட்டுருக்குது. இப்போ இங்கே இந்த காடுகளுக்குள்ள மரங்களை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த மரங்களை அப்படி எரிக்கிறதுக்கு பாவிக்கிறதாக இருந்தால் கூட, வீட்டுக்கு பாவிக்கிறதா இருந்தால் கூட ஒரு நாலு அஞ்சு வருஷம் அதை வெட்டி சரியான முறையில் காய விட்டு தான் அதை பாவிக்க வேண்டும் என்று இங்கே சட்டத்திலேயும் இருக்குது. அவர்களும் அப்படித்தான் செய்வார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் முடிவிடத்துக்கே சுற்றி வந்துட்டு நடந்து போகக்கே தெரியல, திரும்பி வரைக்குள்ள தான் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் திரும்பி வரைக்குள்ள ஈஸியாக இருக்குமென்று நினைக்கிறது. அதுதான் நாங்கள் வழுக்காம பேலன்ஸ் பண்ணி நடந்து வர வேணும். இந்த ஃபார்மே அதாவது காட்டியிருந்த நூறு வருஷத்துக்கு நூறு வருஷம் பழசன்று சொல்லி இப்போவும் இவ்வளோ காலம் சென்றாலும் ஓரமாக அதுக்குள்ள காட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக இப்போவும் வாழ்ந்து வருகின்றார்கள். அதுக்குள்ள கிறிஸ்மஸுக்கு ஏற்ற அந்த லைட்டுகள் எல்லாம் பூட்டி முன்னுக்கு அங்கால அதுக்குள்ளே இப்போவுமே இருந்து வருகின்றார்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற டிராக்டரை இந்த காட்டுக்குள்ளே இந்த வீடு இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு டிராக்டருக்கு இப்படி கம்பியால் கம்பி சங்கிலி பாருங்க பூட்டி இருக்குது. இந்த அடியிலே ஆணி சேப்பிலே அப்படியே அந்த ஐஸை உடைக்கிற மாதிரி இருக்கும். இதை இப்படியே கொழுவி இருப்பார்கள். இது கனகாலமாக இதில் இப்படி நிற்கிதுன்னு நினைக்கிறேன் டிராக்டர் பழுதுபட்டு. இதுதான் காருக்கு எல்லாரும் பூட்டுவார்கள். இப்போ கூட ஐஸ் உள்ள இடங்கள்ல இருக்கிறவை எல்லாரும் இப்படியான ஒரு கா சங்கிலியை போட்டு தான் காருக்கு ஓடுவார்கள். நேரமும் என்னோட சேர்ந்து இந்த மலையேறுறதை பார்த்துருப்பீங்கள். நிறைய தகவல் தகவல்களையும் உங்களுக்காக தந்திருக்கின்றேன். உண்மையிலே இப்படியான இடங்களுக்கு நீங்கள் வரும்போது சந்தர்ப்பம் கிடைத்தால் இந்த மலையேறுவதற்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கட்டாயமாக போய் வாருங்கள். நிறைய அனுபவத்தையும் ஒரு ச அனுபவத்தை கொடுக்கும் என்று சொல்லி கூறிக்கொண்டு இந்த காணொலியை இத்தோட முடிக்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.